வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. திரும்ப வந்துவிட்டேன் மிகுந்த உற்சாகத்தோடு. உங்கள் எல்லோருடைய பிரார்த்தனைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எவ்வளோ அன்பு எங்கிருந்து கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும், முன்ன பின்ன தெரியாது எனக்கு. உங்களுடைய அன்பு தான் என்னை திரும்பி கொண்டு வந்து சேர்த்தது. எனக்கும் உங்களோட பேசாமல் 2 நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் அப்படியே வேண்டி வேண்டி உப்பு தண்ணி குடித்து காகல் பண்ணி மருந்து சாப்பிட்டு தொண்டையை ஒரு விதம் நான் சரி பண்ணிட்டேன். என்னுடைய சேனல் பெயர் Life Design with BKK. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். 2-3 நாள், இன்னும் 2-3 நாள் ஃபோனில் பேச முடியாது. 50 கால் அட்டன் பண்ணுற அளவுக்கு வாய்ஸ் இன்னும் சரியாகலை. ஏதாவது வேணும்னு தயவுசெய்து மெசேஜ் அனுப்புங்க, நான் மெசேஜில் பதில் போட்டு விடுறேன் உங்களுக்கு. இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் எப்படி வந்ததுன்னா, உங்களுக்கு நல்ல அலைவரிசை கெட்ட அலைவரிசை சொல்லுவதற்கு ஒரு எக்ஸாம்பிள் இது. திடீர்னு ஒருத்தர் வந்து பேசியிருந்தாங்க, உங்கள் வீடியோ பார்த்தேன் அப்படின்னு. என்னை விட கொஞ்சம் வயசில் சின்னவங்க, என்ன போட்டு கலக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேயா, என்ன கலக்குறீங்க, இவ்வளோ பேரா, இவ்வளோ பேர் பதில் போட்டிருக்காங்க, அம்மா அம்மான்னு அத்தனை பேர் கூப்பிடுறாங்க. முடிஞ்சது ஜோலி. அந்த பேட் வைப்ரேஷன் தொண்டி இருக்க பிடிச்சிருச்சு. ஒன்றுமே பண்ணல. நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாலோ, ஜில் தண்ணி குடிக்கிறாளோ, அனாவசியமாக சுற்றுறாளோ கிடையாது. காரியம் இல்லாமல் எங்கேயுமே போக மாட்டேன், அனாவசியமாக பேசவும் மாட்டேன். புரிஞ்சுதா? சரி பார்த்தேன், பரவாயில்ல. அன்னைக்கு பிடிச்சத எப்படி வந்துன்னு எங்கள் வீட்டில் எல்லாம் கேட்குறேன், நீங்கள் இவ்வளோ க்ளீனாச்சே, நீங்கள் இவ்வளோ ஆச்சுன்னு. ஏதோ வந்தது போயிடுச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் சத்தம் கம்மலாக கேட்குது, பொறுத்துக்கோங்க. உங்களிடம் பேசதான் ஓடோடி வந்திருக்கேன். நாளாக ஆக இது சரியாக போகும். இன்றைக்கு டாபிக் என்ன அப்படின்னா, உங்களுக்கும் எனக்கும் பிடித்த சில டாபிக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நல்ல வார்த்தை 4 உங்களிடம் சொல்ல வேண்டும். பேசாமல் இருந்ததுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும். இந்த நொடியில் நீங்கள் கேட்ட இந்த வினாடியில் பிரபஞ்சத்தின் நேரம். நீங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். அன்பு, செல்வ செழிப்பு ஆகியவை உள்ளவர்களாக மாறிவிட்டீர்கள். நீங்கள் எதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அனைத்தும் உங்களை தேடி வெகு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நம்பிக்கையை, உங்கள் விருப்பத்தை அனைத்தையும் பெற நீங்கள், உங்கள் குடும்பம், அனைத்து குடும்பத்தில் உள்ள அனைவரும் மிகுந்த செல்வ செழிப்புடன், மன அமைதியுடன், சந்தோஷமாக வேண்டுவன அனைத்தும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள் இந்த நொடியில்.
இது வெறும் செல்வம் மாத்திரமல்ல, பரம்பரை பரம்பரையாக உங்கள் குடும்பத்தை குணப்படுத்தி, ஆசிர்வதித்து, சந்தோஷப்படுத்தி, மனதைரியம் கொடுத்து வளர்த்து தேவை அனைத்தும் கொண்டு வரும் புனிதமான நேரம் இந்த நேரம். செல்வ வளம், சந்தோஷம், மன அமைதி எல்லாம் பெருவெள்ளம் போல் உங்கள் வாழ்க்கையில் ஓடோடி வரும். எல்லா வசதியும் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் கற்பனை கெட்டாத அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையின் உயரத்தை எட்டி விடுவீர்கள். உங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் உங்கள் தேவையான அனைத்தையும் நீங்கள் கேட்டதை விட பன்மடங்காக உங்களுக்கு கிடைத்துவிடும். நீங்கள் வளம், நலம், அமைதி, தேவையான அனைத்தையும் உங்கள் பால் ஈர்ப்பீர்கள். அது தானாக உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் திடீர் திடீரென்று உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் ஒத்திசைவாக போய்விடும். உங்கள் மனநிலைக்கும் நீங்கள் கேட்கின்ற விஷயமும் ஒன்றாக ஒரே நிலைக்கு சென்று உங்களை வந்து அடையும். நிறைய பேர் லா ஆஃப் அட்ராக்ஷன், சீக்ரெட் அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா வரலை அப்படின்றீங்க. அது அப்படியே கிடையாது. என்னன்னா எண்ணம், செயல்பாடு இவை அனைத்துமே உங்களுக்கு தேவையான விகிதத்தில் வர வேண்டும். அதற்கு நீங்கள் நினைத்து விட்டதாக, நினைத்தது கிடைத்து விட்டதாக உணர்வை கொண்டு வர வேண்டும். அது அதிர்வலை ஏற்படுத்தும். கிடைக்கும் போது என்னாகும்? ஒரு சந்தோஷம் வரும், ஒரு புதிய உற்சாகம் வரும். கிடைச்சா இது நல்லா இருக்கும், நிம்மதியாயிடுவேன். அந்த உணர்வு வந்து என்னாகும்? அலைவரிசையாக போகும். திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்வது லா ஆஃப் அட்ராக்ஷன் முக்கியம், அதை விட முக்கியம் law of vibration. Law of vibration அப்படின்னா என்ன? நினைக்கின்ற எண்ணங்களுக்கு, சொல்கின்ற வார்த்தைகளுக்கு ஒரு அலைவரிசை உண்டு. அந்த அலைவரிசை தான் லா ஆஃப் வைப்ரேஷன். நாம நினைப்பதும் அந்த அலைவரிசையும் ஒத்து போக வேண்டும். ஒத்து போகும் பட்சத்தில் அவை இதயத்திலிருந்து நாடி நரம்பு மூலமாக மூளைக்கு சென்று ஆழ்மனம் அடையும். மூளை சொன்னதை கேட்கும். ஆழ்மனம் புத்திசாலி. உங்களுக்கு தேவையானதை நீளம், அகலம், ஆழம் சரியாக சொல்ல வேண்டும். எனக்கு கார் வேண்டும் சொல்லக்கூடாது. எனக்கு மெர்சிடஸ் பென்ஸ் வேண்டும், ஆடி கார் வேண்டும், டொயோட்டா வேண்டும், ஃபார்ச்சூனர் சொல்லணும். ஸ்பெசிஃபிக்காக ஒயிட் கலரில் இந்த மாதிரி இருக்கணும். ஃபுல்லாக ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் சொல்லும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த கார் வந்தால் என்ன பண்ணுவேன், இந்த இடத்துல இதை பண்ணுவேன், புது மியூசிக் சிஸ்டம் போடுவேன், பசங்களுக்கு பின்னாடி ஸ்க்ரீன் போடுவேன், நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போவோம், ஜாலியாக போயிட்டுருக்கோம், இதெல்லாம் யோசனை பண்ணோம். அந்த சந்தோஷத்தை உருவாக்கி நீங்கள் பிரபஞ்சத்திடம் சேர்க்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு லா ஆஃப் வைப்ரேஷன். அட்ராக்ஷன் மாத்திரம் போராது, நீங்கள் நினைப்பது மாத்திரம் போராது, வெளிப்பாடு மாத்திரம் போராது, மேனிஃபெஸ்டேஷன் மாத்திரம் போராது, காட்சிப்படுத்தி அனுபவிக்க வேண்டும். மனதால், உணர்வால். ரத்தம்லாம் ஜில்லுட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு உணர்வோட நீங்கள் இதை செய்யணும். அப்படி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் அதை கிரகிக்கும். இதே பல விதத்தில் போகுது. மனசில் ஒன்று நினைக்கிறோம், நரம்பு மூலமாக போகுது, மூளைக்கு போகுது, அங்கேருந்து ஆழ்மனம் எடுத்து சரி பார்த்து அது வந்து கேப்டன் சரி பார்க்கும் கண்ணாடி இது இது அது ஒரு செட்ரைட் பண்ணி அனுப்பும். ஆழ்மனம் சொல்வதை தான் பிரபஞ்சம் கேட்கும். அது நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆழ்மனம் சொல்வது பிரபஞ்சம் கேட்கும். பிரபஞ்சம் கேட்டு உங்களுக்கு தேவையான வரும். சில நேரம் என் மகன் கூட சொல்ல, ரொம்ப லேட்டாகுமா பிரபஞ்சம் பிரபஞ்சம் அப்படின்னு நான் சொன்னேன். சரியா யோசனை பண்ணு, சரியான வைப்ரேஷன் அனுப்பு, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேணுங்கிறது நடந்து போயிடும். புரிந்ததா? எனக்கு இதற்கு மேல் என்னுடைய தப்பான குரலில் உங்களை தொந்தரவு பண்ண விரும்பவில்லை. இனி ஒரு அழகான செய்தியோடு மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.